வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ்ச் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. பல நாடுகளில் தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்திய களத்திற்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது உயர்த்த பதவியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருப்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஸ்காட்லாந்து போன்ற நாடுகளில் கூட தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்தி அந்த நாட்டை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை சார்ந்த ஒரு கை கரங்கோப்பு வந்து நமக்கு ஒரு வியப்பான ஒன்றுதான். இதுவரை பிரித்தானியாவை நம்பியும் அமெரிக்காவை நம்பியும் நகர்ந்து கொண்டிருந்த அரசியல் களங்கள் இப்பொழுது சர்வதேசத்தை மையப்படுத்திய ஒரு அரசியல் களங்களாக நகரத் தொடங்கியிருக்கிறது. ஒரு அமெரிக்காவோ ஒரு பிரித்தானியாவோ எடுத்து வைக்கக்கூடிய நகர்வுகள் தமிழர்களுக்கான அடுத்த தீர்வை நோக்கி நகருமா என்கின்ற விடயத்தில் பெருங்கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த துயர சம்பவத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்துவிட்டது. இதுவரை தீர்மானங்கள் தான் போடப்பட்டன. ஐநா மன்றத்தில் அமெரிக்காவினால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம், பிரிட்டனால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் பல நெருக்கடிகளை இலங்கைக்கு கொடுக்கும் என்கின்ற விடயங்கள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அந்த செயல்பாடுகள் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அறுபதாவது ஐநா மன்றத்தின் அமர்வில் கூட இலங்கைக்கு எதிரான பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. தமிழர்களுக்கான ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்கின்ற எதிர்பார்ப்பு கூடியது. ஆனால் இதற்கான முடிவு வந்ததா என்றால் இல்லை என்பதுதான் நிஜம். இன்றும் இலங்கை ஐநா மன்றத்தின் தீர்மானங்களை ஒரு பொருட்டாக எடுத்திருக்கிறதா என்பது கேலிக்கணை. அவர்களை பொறுத்த மட்டில் கால அவகாசம் கேட்டுக்கொண்டு காலத்தை தள்ளிக்கொண்டு செல்வதையே தங்களுக்காக கிடைத்த ஒரு சாக்காக நினைத்து கொண்டு அவர்கள் அதை பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் பிரச்சனை பேசப்படுகின்ற பொழுதெல்லாம் ஏதாவது விடிவு கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில் தமிழர்கள் பயணிப்பதும், அது கிடைக்கவில்லை என்கின்ற ஏக்கங்கள் தமிழர்கள் மனதிலே உருவாக்கப்படுவதும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் தற்பொழுது பல நாடுகள் இலங்கைக்கு எதிரான ஒரு பதிவை வெளியிடத் தொடங்கியிருக்கிறார்கள். பல நாடுகள், குறிப்பாக தற்பொழுது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த செனட் உறுப்பினர் ஒருவர் இந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களங்களை மையப்படுத்தி நடந்த நிகழ்வில் அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துகள் இலங்கைக்கு கொடுத்திருக்கக்கூடிய சாட்டை அடியாகத்தான் பார்க்க முடிகின்றன. தமிழர்களுடைய பல உணர்வு சார்ந்த விடயங்களை கூட இலங்கை அளித்து விட்டது. தமிழர்களுடைய இழப்பீடுகள் என்பது ஏற்புடையதல்ல. ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தை அழித்து அவர்களுடைய அந்த குருதியில் தங்களை வளப்படுத்தி இருக்கிறது இலங்கை என்கின்ற ரீதியில்தான் அவருடைய கருத்துக்கள், அந்த ஆஸ்திரேலியா ஜெனட் உறுப்பினருடைய கருத்துகள் இருந்தது என்பது பதிவு.
இது இப்பொழுது பல மட்டங்களில் பேசப்படுகின்றன. தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்திய களங்கள் பல மட்டங்களில் பேசப்படுகின்றன. ஆனால் அதற்கான தீர்வு எதனை நோக்கி நகர்கிறது, எதனை மையப்படுத்தி அந்த தீர்வுக்கான களத்திற்குள் செல்வது என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாக இருக்கின்றது. இந்த சூழலில் இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் நான் ரகசியத்தை உடைக்கிறேன், தனிநாடு தமிழர்களுக்கு கிடைப்பதற்கான களத்தை எப்படி பெறுவது என்பது எனக்கு தெரியும் என்று ஒரு மந்திரத்தை சொல்வது போல அது சொல்லியிருக்கிறார். பல நேரங்களில் தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசிய தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் அமைதியான ஒரு களத்தை எடுத்து விட்டார்கள். இப்பொழுது மீண்டும் தமிழர்களை சார்ந்த களங்களை, அது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய களங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். இது நமக்கு மாற்றத்திற்கான ஒரு தீர்வை தருமா என்றால் இல்லை. சர்வதேச நாடுகள் நமக்கான ஒரு களத்தை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கான விடிவு கிடைக்கும் என்கின்ற எண்ணம்தான் பரவலாக பேசப்படுகின்றது. இந்த சூழலில் இலங்கையை வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய புயல், இந்த புயல் இப்பொழுது திரிகோணமலையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். இந்த திரிகோணமலையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கங்கள் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. பல சாலைகள் துண்டிக்கப்பட்டு விட்டன. பல இடங்களில் மக்கள் செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டு விட்டது. இருபதாயிரத்தி ஐநூறு இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் மின்சாரம் தடைபட்டு விட்டது. சராசரியாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் கிடைக்கவில்லை. பால் உற்பத்தி பால் விற்பனை இல்லாத ஒரு சூழல், மின்சாரம் இல்லாத ஒரு சூழல் என்று பெரும் சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கின்றது இலங்கை. இந்த சூழலில் கடல் பகுதியை மையப்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் கடலில் சென்று மீன்பிடிப்பதற்கோ கடலுக்கு செல்வதற்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை பெரும் பாதிப்பில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பதை அறிந்த இந்தியா உடனடியாக விக்ராந்த் கடலின் மூலம் நிவாரணப் பொருட்களை அனுப்பி இலங்கைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அதுபோல தற்பொழுது இந்திய பிரதமர் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்தில் தன்னுடைய விளக்கத்தையும் தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இழப்பு மன வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நட்பு நாட்டிற்கு எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்வோம் என்று அறிவித்திருக்கின்றார். இலங்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு இயற்கை அழிவு ஏற்படுகின்ற பொழுது அதை காப்பாற்றுவதற்கும் இலங்கையை மீட்டெடுப்பதற்கும் இந்தியா வேகம் கட்டக்கூடிய அதே வேகம் தமிழர்களுடைய பிரச்சனையிலும் வேகம் கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் பரவலாக எல்லா மட்டங்களிலுமே எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்தியா அதற்கான நகர்வுகளை எடுக்கிறதா என்கின்ற விடயத்தில்தான் பெரும் கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. தற்பொழுது அதற்கான வாசல்கள் திறக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு களம் இலங்கையில், அதுவும் குறிப்பாக தமிழர் பகுதியில் எடுத்து வைப்பதற்கான ஒரு அழுத்தங்கள் இந்தியா சார்பில் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும், அதன் அடிப்படையில் மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு களம் இலங்கை மண்ணில் உருவாவதற்கான ஒரு சூழல் தற்பொழுது அமையும் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்களை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தல் நடத்தக்கூடாது என்கின்ற விடயத்தில் தெளிவாக இருக்கிறார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அவர்களை பொறுத்தமட்டில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நாங்கள் வந்தவுடன் மாகாண தேர்தலை நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். ஆட்சி ஏறி ஒரு வருடம் முடிந்துவிட்டது, இப்பொழுது மாகாண தேர்தல் நடத்துவதற்கான சூழல் இல்லை என்கின்றார்கள். தற்பொழுது இயற்கை வேறு வேறொரு முகத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதுபோல பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் இவைகள் ஒருபுறம் பயத்தை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழர்களுக்கான தீர்வு என்ன? சர்வதேசத்தை மையப்படுத்திய ஒரு பயணமா, அல்லது இந்தியாவோடு ஒரு நெருக்கம் காட்டி அதன் மூலம் பெறக்கூடிய தீர்வா? இந்த இரண்டு கேள்விகள் தான் பிரதானமாக இருக்கின்றன. இந்த சூழலில்தான் சில செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட நேற்று நான் அந்த காணொலியை வெளியிட்டிருந்தேன், ஒரு குரல் பதிவு. அந்த குரல் பதிவு தேசத்து புதல்வியுடைய குரல் பதிவு என்ற ஒரு குரல் பதிவு வெளியாகின்றன. அதை சில வலையொலிகளும் வெளியிட்டிருந்தன. அதிலே நாங்கள் ஜனநாயக முறையில் தமிழர்களுக்கான மீட்பை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் தமிழர்கள் எதனை மையப்படுத்தி பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு குழப்பமான நிலையை நீடித்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. ஆனால் தமிழர்களுக்கான தீர்வு என்பது சர்வதேசத்தை மையப்படுத்திய நகர்வாக இருக்கலாம் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் மூன்றாம் நாடு என்ற அடிப்படையில் இந்தியா தலையிட்டு ஒரு முடிவை தர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதற்கான களத்தை இந்தியா உருவாக்க வேண்டும் என்பதும் பெரும்பாலானோருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதில் காலம் எதனை கையில் வைத்துக்கொண்டு காத்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு நாமும் காத்திருக்க வேண்டியதுதான் களமாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.